திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. உயிரை இன்னும் சில காலம் வாழ வைப்பதற்கு பாட வேண்டிய பதிகம். திருஞானசம்பந்தர் அருளியது. மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிடம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிடம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார் கட்டிடல் காணாதே போதியோ பூம்பாவாய். கட்டிடல் காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். மைப்பயந்த உன் கண் மடநல்லார் மாமகிலை கைப்பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். மைப்பயந்த உன் கண் மடநல்லார் மாமகிலை கைப்பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஹைப்பசைவோன விழாவும் அமர்ந்தவர்கள் ஹைப்பசைவோன விழாவும் அமர்ந்தவர்கள் துய்ப்பனவுங்காணாதே போதியோ பூம்பாவாய். துய்ப்பனவுங்காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய்.
வழக்கை மட நல்லார் மாமயிலை வன்மருகில் துலக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள். வழக்கை மட நல்லார் மாமயிலை வன்மருகில் துலக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள். தளத்தேன் திளமுலையார் தையலார் கொண்டாடும். தளத்தேன் திளமுலையார் தையலார் கொண்டாடும். விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். ஊர்த்திரை வேலை உலாவும் உயிர் மகிழை கூர்த்தரு வேல் வல்லார் கொற்றன் கோல் சேரிதனில். ஊர்த்திரை வேலை உலாவும் உயிர் மயிலை கூர்த்தரு வேல் வல்லார் கொற்றன் கோல் சேரிதனில். கார்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். கார்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். மை பூசும் முன்கண் மட நல்லார் மாமயிலை தை பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். மை பூசும் முன்கண் மட நல்லார் மாமயிலை தை பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். நை பூசும் முன் புழுக்கள் நேரிடையார் கொண்டாடும். நை பூசும் உன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும். தை பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். தை பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய்.
கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய், கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். மடலாந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். மடலாந்த தெங்கின் மகிழையார் மாசி கடலாட்டுங்கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். அடலானே ஊரும் அடிகள் அடி பரவி, அடலானே ஊரும் அடிகள் அடி பரவி, நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய், நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய், கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால், பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள், ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய், ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய், கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். தன்னாவரக்கன் தோல் சாய்ந்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான். தன்னார் வரக்கன் தோள் சாய்ந்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான். பன்னார் பதினன் கணங்கள் தம் அட்டமினாள், பன்னார் பதினன் கணங்கள் தம் அட்டமினாள், கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றாமரை மலர்மேல் நான்முகனும் நாரணனும் உற்றாங்குணர்கிலா மூர்த்தி திருவடியை. நற்றாமரை மலர்மேல் நான்முகனும் நாரணனும் உற்றாங்குணர்கிலார் மூர்த்தி திருவடியை. கற்றார்களே தும் கபாலீச்சரம் அமர்ந்தான். கற்றார்களே தும் கபாலீச்சரம் அமர்ந்தான். பொற்றா புக்காணாதே போதியோ பூம்பாவாய். பொற்றா புக்காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். ஒரு நியாய வாழ்க்கை அமனுடையை போர்க்கும் இருஞாக்கியர்களெடு துரைப்ப நாட்டில். உரிஞாய வாழ்க்கை அமனுடையை போர்க்கும் இருஞாக்கியர்களெடு துரைப்ப நாட்டில். ஹரிஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான். கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான். பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய்.
காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பட்டாகச் செந்தமிழான். காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பட்டாகச் செந்தமிழான். ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார். ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார். வான சம்பந்த தவரோடும் வாழ்வாரே. வான சம்பந்த தவரோடும் வாழ்வாரே. வான சம்பந்த தவரோடும் வாழ்வாரே. கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். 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 கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய்.